இது டெல்லி ரெட் ஃபோர்ட். இப்போ பார்த்துட்ருக்க இடம் ரொம்ப பிஸியான ஏரியா, டிராஃபிக்கான ஏரியா. வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெட் ஃபோர்ட், லால் கிலால் அப்படிம்பாங்க. டெல்லியில் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இன்றைக்கி நம்ம சோர் பஜார் அப்படிங்கிற ஒரு டெல்லி மார்க்கெட்டை பார்க்க போகிறோம். இது எல்லா ஊரில் இருக்கிற மார்க்கெட் மாதிரி தான்.
இப்போது டெல்லி மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த பஜார் பேர் சோர் பஜார், டெல்லி பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஷூ,
இங்கே எல்லா விதமான பொருளுமே கிடைக்கும்.
ஷர்ட்ஸ், டிஷர்ட், அதுக்கப்புறம் ஜாக்கின் எல்லாமே விற்கிறாங்க.
ஷூ, சொட்டர், செருப்பு, அதுக்கப்புறம் கூலர்ஸ், ஜர்க்கின்.
இது கடை தெரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த வீடியோவை பாருங்கள்.
ஷூ, சட்டர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க.
நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன், பாருங்கள்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சீப், முந்நூறுரூபா, நானூறுரூபா, ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க.
ஐம்பது ரூபாயில் ஆரம்பித்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்குது.
இது Delhi market full and full sale பண்ணுறாங்க.
Lal Qila வந்தாலே இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, பர்ச்சேஸ் எல்லோரும் ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே சேல் பண்ணுறாங்க.
நீங்கள் டெல்லி வரும்போது இந்த இடத்த பார்க்கலாம்.
இதுதான் மார்க்கெட்.
டெல்லி வந்தீங்களா நீங்களும் வாங்கி பயனடையலாம். Thank you. அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப பசிச்சதுனால அந்த டெல்லி பஜார் மார்க்கெட்லேயும் நாங்கள் வடைப்பாவு, பிரெட் ஆம்லேட் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றோம்.
பிரெட் ஆம்லேட், அதுக்கப்புறம் வடை பாவு,
நானும் பாப்பாவும். அதை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாவு பஜ்ஜி.
இப்போ வந்து தான் நினைக்கிறோம், இவ்வளோ அழகான இதை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு.
லீனா, இப்போ பார்த்தீங்கன்னா
வாவ், சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் சமோசா, வடை பாவு, பேக்கரி, அதுக்கப்புறம் பிரெட் ஆம்லேட் சாப்பிட்றோம்.
ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த இடத்த விட்டு கிளம்பலாம்.
ம் ஓகே, வா வா.
Thank you.